கடக லக்னத்துக்காரங்க அப்ப கம்மியா தான் இருக்கீங்க, பிஸி ஆயிட்டீங்க இல்லையா? கடக லக்னம் வந்து ரொம்ப கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. இப்போ சனி பகவான் அப்படி போனோடனே இவங்க டெவலப் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ராதிகா அவ்வளவு வரணும் தாமா. சரி, ஓகே. கடக லக்னம் காலபுருஷனோட நாலாவது லக்னம்ங்க. எல்லா லக்னத்துக்காரங்களை விட இந்த கடக லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த பன்னெண்டு கட்டத்திலையும் இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு கட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா தாய் ஸ்தானம். அப்ப இந்த கடக லக்னத்துக்காரங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எமோஷனல் திங்கிங் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ட்ரீம் வேர்ல்டுலயே வந்து பாத்தீங்கன்னா சர்வே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு பெரிய மைனஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சோம்பேறித்தனம். ஃபாஸ்டா இருந்தா இப்ப எப்படி வளர்பிறை தேய்பிறை மாதிரி இந்த சந்திரன் தானேங்க. அப்ப இந்த வளர்பிறை தேய்பிறை மாதிரி பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஃபாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடகம்னா எக்ஸ்ட்ரீம் லேசி, அதாவது சோம்பேறித்தனமான ஒரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னம்காரங்க தான். மிகப்பெரிய ஆளுமை சக்தி கொண்டவங்க. வீட்டுல இருந்தாலும் சரி, வேலையில இருந்தாலும் சரி, ஒரு கடக லக்னத்துக்காரங்க இருக்காங்கன்னா அவங்களோட டிசிஷனும் இருந்தாலும் சரி, அவங்களோட இந்த thinking, the way of thinking வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பா இருக்குங்க. ஒரு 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 ஆஃபீஸா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, பிளான் பண்ணி என்ன வந்து டவுன்ஃபால் இருந்தாலும் அதை தூக்கி அடுத்த லெவலுக்கு எடுத்து கொண்டு போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக லக்னத்துக்காரங்க தான். என்ன ஒரு பெரிய மைனஸ்னா இந்த கடக லக்னத்துக்காரங்களோட சைல்டுஹுட் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா இருக்காது. ரொம்ப கஷ்டத்தை தாண்டி தான் அவங்க வந்து வளருவாங்க. ஏன்னா இந்த கடகத்துக்கு வந்து பாருங்க ஆப்போசிட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசி வரும். இந்த மகர ராசியோட இருக்கிற தன்மையும் வந்து வந்து இந்த கடகத்துல இருக்கும் இல்லைங்களா? சோ அவங்கள பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். நல்லா சமைப்பாங்க. கடகராசி ஒரு வீட்டுல இருக்கு, கடகலக்னம் இருக்குன்னா தண்ணிக்கு வந்து பஞ்சமே கிடையாதுங்க. தண்ணிக்கு வந்து பஞ்சமே வராது. சோ கடக லக்னம். சோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஏழாம் இடம் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். கடக லக்னத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சந்திரன் ஸ்தலத்துக்கு போவாங்க, திருப்பதி போவாங்க, இதிலே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க பிடிக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு.
ஓகேங்களா? கடக ரா கடக லக்னத்துக்காரங்க அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய ஒரு இடம் பாத்தீங்கன்னா, பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள்டா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக லக்னத்துக்காரங்க. அவ்வளவு திறமைகள் இருந்தாலும், அவ்வளவு வந்து ஒரு டேலண்ட் வந்து இருந்தாலுமே வந்து வாழ்க்கையில அஹ் நிறைய நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த தேச தலைவர்கள், நிறைய நடிகர்கள், இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். இருந்தாலும் அவங்களோட மு ஃபர்ஸ்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கும். ரொம்ப அடிமட்டத்துல இருந்து மேல வர வேண்டியதா இருக்கும். நோ பெயின் நோ கெயின் இல்லைங்களா? சோ இதெல்லாம் முதல்ல நான் எழுதிடுறேன், அப்புறம் ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா? ரெக்கார்ட் பண்றலாமா? இப்ப வடக்கு திசைனா வந்து வீடு வந்து பாத்தீங்கன்னா வீடு மட்டும்தான் வடக்கு திசை இருக்கணும்னு இல்ல. தொழில் நீங்க வந்து உங்களோட ஆபீஸ் வந்து வடக்கு திசையா இருக்கலாம். நீங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, வடக்கு திசையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த கடவுள் தெய்வங்கள், பணம் பணம் வைக்கிறது ஆகட்டும், இதெல்லாம் நீங்க வந்து பண்ணிக்கலாம். இந்த வடக்கு இந்த இந்த திசைக்கு வந்து லாஸ்டா நான் உங்களுக்கு ஒரு இதுவும் கொடுக்குறேன். அஷ்டவர்க்க பரல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அஷ்டவர்க்க பரல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணி வந்து இந்த வாஸ்து வந்து இன்னும் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து வர இருக்கிற லைவ் லைவ்ல வந்து நான் தரேன். ஓகேங்களா? சோ கடக லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒண்ணு ஏழை வந்து இயக்கிறதுக்காக திருநள்ளாறு வந்து அடிக்கடி போயிட்டு வாங்க. போயிட்டு வரும்போது நிச்சயமா வந்து உங்களுக்கு இருக்கிற லைஃப்ல இருக்கிற இந்த ஏழாம் வீடு வந்து ஆக்டிவேட் ஆகும் போது உங்களோட நம்ம நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்பவுமே நம்ம லக்னத்தை மட்டும்தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டு இருப்போம், ஏழாம் இடத்தை வந்து விட்டுருவோம். அந்த ஏழாம் இடத்துலதான் நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட ஆஹ் கஷ்டமாகட்டும், அல்லது வந்து நீங்க அடுத்த லெவல்ல போகிறதுக்காகட்டும், இந்த ஒண்ணு ஏழு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப நெய்வேத்தியம் இது வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் வருது. அப்ப இந்த சிம்மத்துக்கு உண்டான ஒரு நெய்வேத்தியம் நம்ம கொடுப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், கடகத்துக்கு உண்டான நெய்வேத்தியத்தை படைப்போம். அப்படி பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு எட்டு ஆக்டிவேட் பண்ணும் போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த நெய்வேத்தியத்தை படைக்கும் போது உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் வந்து ஆக்டிவேட் ஆகும். நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோதுமை பாயாசம், ஓகேங்களா? மலர்கள் நீங்க தெய்வத்துக்கு படைச்சாலும் சரி, அல்லது நீங்க வந்து சிம்பிளா யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு அல்லி இந்த லில்லி போட்டோ போட்ட ஒரு சாரி கட்டுறீங்க, ஒரு சிம்பிள் வச்சு ஒரு ஷர்ட் வந்து போடுறீங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா லில்லி சிம்பிள் இருக்கு. அந்த அன்னைக்கு வந்து நீங்க கவனிச்சு நோட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது வந்து திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது என்னைக்கோ ஒரு நாள் பண்றதுங்கள ரெகுலரா பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி திசை வடக்கு, பெண்களுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா பெண்கள். எங்க வீட்டுல பெண்களே இல்லை மேடம், தாராளமா கடகம் வந்து வடக்கு திசையை பயன்படுத்திக்கோங்க. நான் எதற்கு சொல்றேன்றதை முதல் புரிஞ்சுக்கோங்க. பெண்களா இருந்தால் சிறப்பு, பெண்களே வீட்டுல இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க வடக்கு திசை, நீங்க வந்து கடக லக்னம் ஆண்களா இருக்கீங்கன்னா வடக்கு திசை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தெய்வம் இந்த அஞ்சு பதினொன்னு இயக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவன். நீங்க எந்த தெய்வத்தை பிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அடுத்த லெவலுக்கு என்ன தடங்கள் இருந்தாலும் தாண்டி போகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி எங்க வரும்னா இந்த சிவன் காளி இந்த வழிபாடு. உங்களோட தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா சிவன் காளி வழிபாடு பண்ணும் போது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் கடக லக்னத்துக்காரங்களுக்கு. சித்தர்கள் அகைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு பன்னெண்டு வீண் விரயம் எல்லாம் இந்த சித்தர்களுக்குன்னு நான் தனியா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர சித்தர்கள் அது அதை எதனால வந்து நம்ம வந்து இது பண்ண போறோம்ன்றது நம்ம தனியா ஒரு வீடியோ போடுறோம். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப டிலே ஆயிடுச்சு. சோ பதாஞ்சலி ராமேஸ்வரத்துல இருக்க பதாஞ்சலி சித்தரை வந்து நீங்க கண்டினியூவா வழிபட்டு வரும்போது மாற்றங்கள் நிறைய தரும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடக லக்னம், ஓகேங்களா? கடக லக்னம்ங்க நீங்க, உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் என்ன? மிதுனம். கடக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்ன? மிதுனம். அங்க வந்து பாத்தீங்கன்னா சனி உட்கார்ந்துட்டாரு அல்லது ராகு கேதுக்கள் உட்கார்ந்துருக்கு. உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்தர்கள் வந்து மிக முக்கியமான ஒரு நம்ம ஜாதகத்திலே ஆகட்டும், நம்ம வாழற இந்த பூமியில ஆகட்டும், உங்க வீட்டுல நீங்க ஒரு சித்தர், உங்க நீங்க எந்த சித்தரை வழிபட்டா சிறந்தது? பதாஞ்சலி சித்தர். யாரு? கடக லக்னத்துக்காரங்க. அப்ப உங்களுக்கு என்ன நடக்கும்? இந்த உங்களுக்கு என்ன இந்த ஆறாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் என்ன இடம்? இது வந்து பாத்தீங்கன்னா நோய்.
உங்களுக்கு நோய் தரக்கூடிய இடம். இந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னா நோய் தரக்கூடிய இடம், உங்களுக்கு கடன் தரக்கூடிய இடம். இது எல்லாமே மாற்றம் கொடுக்கும். இந்த பன்னெண்டு என்ன? வீண் விரயம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ லக்னம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கோச்சாரப்படி மேஷத்துக்கு என்ன இருக்கு? சனி இருக்காரு. சனி பகவான் மேஷத்துக்கு பன்னெண்டுல இருக்காரு. அப்ப நான் மேஷத்துக்கு ஒரு சித்தர் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? இந்த மேஷ ராசிக்காரங்க இந்த சித்தரை மே அந்த மேஷத்துக்கு கொடுத்த சித்தரை வந்து வணங்கிட்டு வரும்போது நிச்சயமா மாற்றம் இருக்கும். அடுத்து போயிடலாமா? அடுத்து சிம்மம் வெயிட்டிங். சிம்ம லக்னத்துக்காரங்களா ஒரு ஹாய் போடுங்க. சந்தோஷ்குமார் ஆல்ரெடி சிம்மம் வெயிட்ல இருக்கு போலவே. ராஜேஸ்வரி சாரி தமிழ்ச்செல்வி வந்துட்டீங்களா? தமிழ்ச்செல்வி லைக்கே போட மாட்டேங்கிறாங்க தமிழ்ச்செல்வி யாரும். அப்படியே தமிழ்ச்செல்வி சூப்பர். நான் நினைச்ச தமிழ்ச்செல்வி, ஆனா நீங்க ஈவினிங் வர மாட்டீங்கன்னு நினைச்சேன் நானு. ஓகே ஃபைன், வந்துட்டீங்க. சோ அழிச்சிடலாமா? இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அழிச்சிடலாங்களா? சிம்மம் சிம்ம லக்னத்துக்காரங்களா ஒரு ஹாய் போடுங்க பாக்கலாம். சிம்ம லக்னத்துக்காரங்களா ஒரு ஹாய் போடுங்க. சிம்ம லக்னம் ராஜேஸ்வரி, எழில் சிம்ம லக்னம் சூப்பர். சங்கரி சேகர் சிம்ம லக்னமா? பாருங்க, இங்க பாருங்களேன், கடக லக்னம்லாம் போன வருஷம்லாம் வந்து அத்தனை இது இப்ப பிஸி ஆயிட்டாங்க கடக லக்னத்துக்காரங்க. பாவம் சிம்ம லக்னத்துக்காரங்க மாட்டிக்கிட்டாங்க. ஆஃப் பண்ணிடுமா?